சென்னானூர் அகழ்வாய்வு நடக்கும் மலையடிவாரம்.
வணக்கம். தமிழகத்தில் தொல்லியல் துறையால் 8 மாவட்டங்களில் அகழ்வாய்வு பணி தொடங்கப்பட்டது. இதனை நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்று 18 ஜூன் 2024 அன்று காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார்.
இந்தியாவினுடைய வரலாறு தமிழ்நாட்டில் இருந்துதான் எழுதப்பட வேண்டும் என்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கருத்திற்கேற்ப தொல்லியல் துறை பல்வேறு ஆய்வுகளை வெற்றிகரமாக செய்து வருகின்றது. தமிழ்நாட்டின் தன்மை சுமார் 15 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்து தொடங்குகின்றது. இந்தியாவில் மற்ற இடங்களை விட 4000 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே இரும்பின் பயன்பாடு தொடங்கிற்று என்பதை மயிலாடும்பாறை வெளிக்கொணர்ந்தது. அகழ்வாய்வு பணிகளை துவங்கி வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இது கிருஷ்ணகிரி மாவட்டம் சென்னானூர் புதிய கற்காலம் மற்றும் நுண்கற்கால மக்களுடைய வாழ்வியல் முறைகளையும் பண்பாட்டு கூறுகளையும் வெளிக்கொண்டு வருவதற்கான ஒரு அகழாய்வு இந்த வருடம் நடக்க இருக்கின்றது.
அதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஊத்தங்கரை வட்டத்தில் உள்ள குன்னத்தூர் அருகே அமைந்துள்ள சென்னானூர் கிராமத்தில் உள்ள அகழ்வாய்வு பணியை நேரில் வந்து தொடங்கி வைத்தார்.
மாவட்ட ஆட்சியர் வருகை புரிந்தார். அவருக்கு கிருஷ்ணகிரி மாவட்ட தொல்லியல் அலுவலர் திரு பரந்தாமன் அவர்கள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்கிறார். கிருஷ்ணகிரி வரலாற்று ஆய்வு மற்றும் ஆவணப்படுத்தும் குழுவினர் மாவட்ட ஆட்சியரை வரவேற்கின்றனர். இவர்கள்தான் இந்த பகுதியை கண்டறிந்தது. சென்னானூர் மேற்புற கள ஆய்வில் கிடைத்தவற்றை தொல்லியல் அலுவலர் பரந்தாமன் அவர்கள் மாவட்ட ஆட்சியருக்கு விளக்கி கூறுகிறார்.
இந்த கல்லை வந்து செதுக்கி நல்லா கிரைண்ட் பண்ணி பாலிஷ் பண்ணுவாங்க. ஹியூமன் எவல்யூஷனில் வந்து 4 ஸ்டேஜ் இருக்கு ma'am. Paleolithic, Microlithic, Neolithic, Iron Age, material age ma'am. அதில் வந்து நியோலித்திக்கில் தான் வந்து செட்டில்டு லைஃப் வராங்க மேம். அது வரைக்கும் நோமேடிக்காக இருக்காங்க. ஒரு நியோலித்திக் வரும்போது அப்போ தான் விவசாயத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வீட்டில் விலங்குகள் வளர்க்குறது, ஒரு 3 மாதம் தங்கணும்னா வீடு அமைப்பு, சமூகம், அதுக்கப்புறம் தான் மேம் நம்ம இந்த சொசைட்டிக்குள்ளேயே வரோம்.
ம் ம் ம். ஓகே
ஸோ இது எல்லாமே இங்கே கிடைக்குது மேம். இது வந்து ஹேமர் ஸ்டோன் மேம்.
ஓகே.
இந்த ஹேமர் ஸ்டோன் வந்து இந்த டூல் யூஸ் பண்ணுறதுக்காக இது பண்ணுறது மேம்.
ஓ, இது அந்த இது பண்றது ஷார்ப் பண்றது.
ஆமாம், இந்த டூலை மேக் பண்ணுறதுக்காக இந்த இது யூஸ் பண்ணுது.
இதெல்லாமே ஹேமர் ஸ்டோன். இது வந்து இதுவும் ஹேமர் ஸ்டோனும் இருக்கு மேம். ஆக்ஸாக யூஸ் பண்ணியிருக்காங்க, ஹேமர் ஸ்டோனாகவும் யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அண்ட் then இது வந்து ஹாப்ஸ்காட்ச்னு சொல்லக்கூடியது மேம். நம்ம இப்போ பாண்டி விளையாடுறாங்கல்ல மேம், கேர்ள்ஸ் எல்லாம் நொண்டி விளையாடுவாங்கல்ல, ஸோ அது வந்து அந்த டைமில் யூஸ் விளையாடுறதுக்காக யூஸ் பண்ணது.
ஆ ஆ என்ட்ரன்ஸ்.
இது வந்து ஸ்பிண்டில் ஓர் மேம். ஸ்பிண்டில் ஓர்னா காட்டன் இருக்குல்ல மேம், நம்ம காட்டன்லேருந்து நூலாக எடுத்தால் தான் வந்து கிளாத் மேக் பண்ண முடியும்.
ம் ம்.
ஸோ இதுக்குள்ளே ஒரு அயன் ராடு இருக்கும் மேம் இந்த பக்கம். அதில் வந்து காட்டன்
இது எவ்வளோ பழக்கம் இருக்குன்னு எப்படி உங்களுக்கு தெரியும்? எவ்வளோ நாளா?
இது வந்து கண்டினியூவாக உங்களுக்கு வந்து மிடிவல் பீரியட் வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க மேம். ஸோ ஆனால் இது வந்து ஸ்டார்டிங் வந்து நமக்கு சங்கம் ஏஜ் பீரியடில் வந்து இது வந்து மேக்ஸிமம் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் மேம். ஏன்னா
அங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டு அங்கே பண்ணிட்டாங்களா?
டேட்டிங் எப்படி பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. டேட்டிங் வந்து நம்ம கார்பன் இதோட எல்லாத்துக்குமே அசோசியேட்.
இல்லை, இதான் கார்பன் டேட்டிங் எல்லாத்துக்குமே பண்றீங்களா?
இது வந்து இன்ஆர்கானிக் மெட்டீரியல் மேம். இதுலேருந்து கார்பன் எதுவும் பண்ண முடியாது.
ம்.
இது நம்ம தோண்டக்கூடிய லெவலில் வந்து கார்பன் கிடைக்கும் மேம். இது போனாக இருக்கலாம், இல்லைன்னா வேற இதுவாக இருக்கலாம் மேம். அதுலேருந்து நம்ம டேட் பண்ணுவோம். அந்த டேட்டிங்க்கு நம்ம இது வந்து அசோசியேட் பண்ணிப்போம் மேம். இது லிட்னாப்பு நம்ம மூடி பானைக்கு மேலே மூடுறது மேம். அண்ட் then இது எல்லாமே டாய் ஆப்ஜெக்ட் மேம். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பாட்ரிஸ் வந்து ஹேண்ட்மேட் பாட்ரி பண்ணுவாங்க மேம். கையில் வந்து ஆரம்ப காலத்தில் பானை வந்து கையில் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்புறமா ஸ்லோ வீல் மேடு வரும் மேம். ஸ்லோ வீல் மேடு வரும்.
ம்.
அதுக்கப்புறமா நம்ம வந்து வீல் மேட் பண்ணுவோம் மேம். வீல் மேட் பண்ணுறது தான் வந்து ரொம்ப லேட் பீரியட் மேம். இது வந்து ஆரம்ப காலத்துலேருந்து அப்படியே எவல்யூஷன் ஆகுது மேம்.
ஓகே.
இது வந்து ஷெல் பேங்கிள் மேம். நம்ம சங்கை வந்து அறுத்து அதில் வந்து பேங்கிள் செஞ்சு போடுறோம்.
ம்
ஆக்சுவலாக இங்கே நம்ம ஏரியாவில் ஷீல தான் மேடம் இது கல் கிடைக்கும் ஷெல்லு.
ம்.
ஆனால் இங்கே கிடைக்குதுன்னா இது வந்து ட்ரேட் வந்திருக்கும்.
நடந்துட்டு இருந்த அந்த இடம்.
இது வந்து சி எங்கே பக்கத்துலேருந்து அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே வந்து சங்கு வளையல் செஞ்சுருக்காங்க அப்படின்னா அந்த டைம்லேயே வந்து இங்கே ட்ரேட் கான்டாக்ட் இருந்திருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஓகே ஓகே ஓகே.
அண்ட் then
இதெல்லாம் அந்த வண்டி இருக்கு பாருங்க, அந்த வண்டி சக்கரமாக பயன்படுத்திருக்கிறாங்க.
தாய் வீல் வந்து சக்கரமாக யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் then இதெல்லாம் வந்து potteries ma'am, various type of potteries.
ம்
பர்டிகுலராக நம்ம இந்த ஒரு சைட்டை எப்படி ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறோம்னா இந்த பாட்ரிஸ் கிடைச்சாதான் மேடம் நம்ம வந்து அது ஒரு சைட்டாகவே கன்சிடர் பண்ணுவோம். இது வந்து பிளாக் அண்ட் ரெட் வேர்னு சொல்லக்கூடியது.
ம் ம்.
உள்ளே வந்து இன்டீரியர் பிளாக் இருக்கும், எக்ஸ்டீரியர் வந்து ரெட் கலரில் இருக்கும்.
ரெட்டு.
இந்த பிளாக் எப்படி ஃபார்ம் ஆகுதுன்னா இது வந்து இன்வெர்டட் ஃபயரிங் டெக்னாலஜின்னு ஒரு இது இருக்கு மேம்.
ம்.
அதாவது ஒரு பானையை செஞ்சிடுவாங்க. செஞ்சுட்டு இதுக்குள்ளே சாணம் அப்புறமா வைக்கோலெல்லாம் வச்சு கவுத்தி வச்சிருவாங்க. அதுக்குள்ளே எந்த நெருப்புமே போகாது. அதுக்கு மேலே வந்து விறகெல்லாம் போட்டு எரி வைப்பாங்க. மேலே வந்து ஹை ஹீட் ஆகும்போது உள்ளே இருக்கிறது ஆட்டோமேட்டிக்காக எரிஞ்சிடும் மேடம். எரிஞ்சிட்டு கார்பன் வந்து வெளியே போகாது. ஸோ கார்பன் வெளியே போகாமல் உள்ளே சுற்றி சுற்றி இது வந்து பிளாக்காக மாறுது.
பிளாக்.
ஸோ இந்த பானை வந்து பர்டிகுலராக அயனேஜில் மட்டும் யூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறமா இந்த பானை யூஸ் பண்ணல. ஸோ அதனால இது வந்து நம்ம வந்து 2500 இயர்ஸ்ன்னு நம்ம சொல்லிக்கலாம்.
ம் ம்.
அது மாதிரி இது ரசக்கொட்டடுன்னு சொல்லக்கூடியது. இது இயர்லி ஹிஸ்டாரிக் பீரியடில் யூஸ் பண்ணுவாங்க மேடம்.
எதுக்கு யூஸ் பண்ணது?
இயர்லி ஹிஸ்டாரிக்கல் வரலாற்று தொடக்க காலம்னு சொல்லிட்டு இதெல்லாம் டெக்கரேட்டட் மேடம்.
இல்லை, இது என்னது இது?
பானை மேலே வந்து டெக்கரேஷன் பண்ணி இது பண்ணது.
இது வடிக்கெல்லாம் பயன்படுது.
இது வந்து பர்ஃபரேட்டட் வேறு நம்ம வடிக்கிறது இல்லைன்னா பானை வந்து மேக் பண்ணுறதுக்கு களிமண்ணை வந்து கரைச்சி ஊற்றுவாங்க மேடம்.
பெர்ஃபரேட்டட் இது.
இந்த பானையோட கோர்ஸ் பார்த்தீங்கன்னா பவுடர் இருக்கும், பான்ஸ் பவுடர் இருக்கும் மேம், அந்த அளவுக்கு ஃபைனாக இருக்கும். இந்த பானை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் மேம். ரெண்டு பானை தட்டினீங்கன்னா அயன் சவுண்ட் வரும் மேடம். இது அந்த மாதிரி இருக்காது. இதெல்லாமே டெக்கரேட்டட். உங்கள் ஒரு பானை செஞ்சுட்டு பின்னாடி அது வந்து டெக்கரேஷன் பண்ணி அவங்க யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இதில் வந்து இன்னொன்று என்னென்னா, இதில் வந்து நேம்ஸ் எழுதியிருப்பாங்க மேடம். ஆக்சுவலாக இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் மேடம் பானையில் வந்து பேர் எழுதுகிற பழக்கம் இருக்குது. அவங்க யார் யூஸ் பண்ணாங்களோ அவங்களோட பேர் அதில் இருக்கும் மேம். இது வந்து இங்கே என்னென்னா ஒன்லி சவுத்தில் தான் மேடம் இந்த பானையில் பேரெல்லாம் கிடைக்குது. நார்த்தில் இது வரைக்குமே கிடைக்கல. மயிலாடும்பாறையில் மட்டும் 2 பானையில் கிடைச்சிது மேம். அதுக்கப்புறமா எங்கேயுமே கிடைக்கல. ஸோ அதனால இந்த இடத்துல வந்து கண்டினியூவாக நம்ம எஸ்கவேஷன் பண்ணிட்டு இருக்கோம் மேம். எதுக்காகனா புதிய கற்காலம் நியோலித்திக் நம்ம தமிழ்நாடு ஹிஸ்ட்ரியில் வந்து ஒரு கேப் இருக்கு மேம். பேலியோலித்திக் இருக்கும், அடுத்து அயனேஜ் இருக்கும், ஆனால் நியோலித்திக்ன்றது இருக்கவே இருக்காது. ஸோ நம்ம டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நியோலித்திக் கேப்பை வந்து ஃபில் பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அது இப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா இந்த ஏரியாவில் மட்டும்தான் நியோலித்திக் இந்த சில்ட்டெல்லாம் இங்கே மட்டும்தான் கிடைக்கும் மேம்,
நம்ம மாவட்டம் தான் தமிழ்நாட்டிலே அதிகமாக நியோலித்திக் சில்ட் கிடைக்கிற இடம்.
கிடைக்கிறது. கிருஷ்ணகிரி தருமபுரியில் மட்டும் கிடைக்கும் மேம். அதனால தான் கடந்த 4 வருஷமாக வந்து நம்ம தருமபுரியில் 2 சைட் பண்ணோம் மேம். கிருஷ்ணகிரியில் வந்து மயிலாடும்பாறை தொகரப்பள்ளி பக்கத்தில் பண்ணோம் மேம். அடுத்ததாக இந்த சைட்டில் இதெல்லாம் கிடைக்கிறதுனால நம்ம வந்து அது பண்ண போகிறோம்.
அகழ்வாய்வு நடத்த இடம் கொடுத்தவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள்.
இதுக்கு முன்னாடி வரைக்கும் கிருஷ்ணகிரியில் ஆர்கியாலஜிக்கல் ஆஃபீஸ் கிருஷ்ணகிரி கிடையாது மேம். அதுக்கு முன்னாடி சார் தான் மேடம் எல்லாமே கிருஷ்ணகிரி ஹிஸ்ட்ரியே வந்து ரீரைட் பண்ணுற அளவுக்கு சார்கிட்ட இப்போ டேட்டா இருக்கு மேம். கிட்டத்தட்ட 150 இன்ஸ்கிரிப்ஷன் கண்டுபிடிச்சிருக்காரு. 150 சைட்ஸ் அயனேஜ் சைட்ஸ் கண்டுபிடிச்சிருக்காரு கிருஷ்ணகிரியில் மேடம்.
ராக் பெயிண்டிங்கும் தமிழ்நாட்டிலே அதிகமாக நம்ம தான் பண்ணுறோம்.
ஸோ ராக் பெயிண்டிங் வந்து அதிகமாக கண்டுபிடிச்சிருக்காரு சார். இந்த வருஷம் இந்த மாதத்தோட ரிட்டையர் ஆகிறாரு மேம்.
இப்போதான் சரி. இந்த சைட்டும் இதுதான் நாங்கள் தான் கண்டுபிடிச்சி சொன்னது.
மியூசியம் டிபார்ட்மெண்ட் இந்த சைட்டும் இவங்க தான் ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் கொடுத்தது.
மியூசியம் டிபார்ட்மெண்ட்.
தொல்லியல் துறை சார்பாக மாவட்ட ஆட்சியருக்கு புத்தகம் நினைவு பரிசாக வழங்கப்படுகிறது. கிருஷ்ணகிரி வரலாற்று ஆய்வு மற்றும் ஆவணப்படுத்தும் குழு சார்பாகவும் புத்தகம் மாவட்ட ஆட்சியருக்கு நினைவு பரிசாக வழங்கப்பட்டது.
இந்த இடத்த வந்து நாம் எப்ப இருந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கோன்றத நம்ம கிருஷ்ணகிரி வரலாற்று ஆய்வு மையத்தின் தலைவர் திரு நாராயணமூர்த்தி அவர்கள் கூறுவார்.
வணக்கம். கிருஷ்ணகிரி வரலாற்று ஆய்வு மற்றும் ஆவணப்படுத்தும் குழு சார்பாக இந்த சென்னானூர், குன்னத்தூர் பக்கத்தில் இருக்கிற இந்த சென்னானூரில் இங்கே வந்து அகழ்வாய்வு நடத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் வந்து வரலாற்று ஆய்வு குழு சார்பாக தொடர்ந்து கோரிக்கைகளை எழுப்பி வந்தோம். கிருஷ்ணகிரி அருங்காட்சியகத்தினுடைய காப்பாளர் ஐயா கோவிந்தராஜ் அவர்களிடம் இந்த இடத்தை ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் தொல்லியல் துறை மூலியமாக அகழ்வாய்வு செய்ய வேண்டும் என்று பல முறை கோரிக்கைகள் வைத்தோம். 2018லிருந்து பல முறை இந்த வந்து சைட்டுக்கு விசிட் செய்து ஆய்வுகளை மேற்கொண்டு வந்தோம். அந்த கோரிக்கையை இன்று ஐயா கோவிந்தராஜ் மூலமாக அரசாங்கமும் ஏற்று இன்றைக்கு அதற்கான நிதியையும் ஒதுக்கி அந்த அகழ்வாய்வு பணிகள் இன்று துவக்கப்பட்டிருக்கின்றன. இது ஒரு மகிழ்ச்சியான தருணம். இந்த அகழ்வாய்வில் வரலாற்று ஆதாரங்கள் நமக்கு வந்து நிறைய கிடைக்க இருக்கின்றன. இதன் மூலம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் புகழ் நம்ம மாநிலம் முழுவதும் நாடு முழுவதும் நமக்கு வந்து தெரிய வர நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது.
மாண்புமிகு தமிழக முதல்வர் காணொலி மூலமாக தொடங்கி வைத்த பின் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சென்னானூரில் அகழ்வாய்வு பணிகளை தொடங்கி வைத்தார். மேற்புற கள ஆய்வில் கிடைத்த பொருட்கள் பார்வைக்காக சங்கு வளையல்கள், கெண்டி, சுடுமண் விளையாட்டு பொம்மைகள், துளையுடன் கூடிய பானை ஓடுகள், வண்ணப்பூச்சு பானை ஓடுகள். இந்த இடத்தை அகழ்வாய்வு செய்ய வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுத்த பத்திரிகை செய்திகள். கிருஷ்ணகிரி வரலாற்று ஆய்வு மற்றும் ஆவணப்படுத்தும் குழுவுடன் மாவட்ட ஆட்சியர் மற்றும் தொல்லியல் அலுவலர் பரந்தாமன்.